பிரிக்ஸுக்கு தனி கரன்சி கண்டுபிடிக்க போகிறாங்க. ஆனால் அதில் இந்தியா வெளியில் வருது, எதுக்குன்னு தெரில. பிரிக்ஸில் கூட்டமைப்பில் இருக்குமா, ஆனால் பிரிக்ஸு கரன்சிலேருந்து வெளில வருமா? அது காரணம் அமெரிக்கா மேலே இந்தியாவுக்கு இருக்கிற பயம். இந்தியாவுக்கு மீன்ஸ் மோடிஜிக்கு இருக்கிற பயம். வரி போட்டால் நமக்கு வரி வருவாய் ஜாஸ்தியாக வரும்னு trump நினைக்கிறாரு. ஆனால் அது எங்கே போய் முடியும்? உன் மக்கள் தலையில் தானே விடிய போகுது. அமெரிக்கா என்ன சொல்கிறான்னா, நாங்கள் ஐம்பது பர்சன்ட் போடுவோம், ஆனால் நீ இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் போடணும், இல்லைன்னா உன்னை தொலைச்சிடுவோம்,
நாங்கள் அதிகமாக போடணும், நீங்கள் கம்மியாக போடணும் அப்படின்னு.
போடுங்க. அவனா இழிச்ச வாயனா இருக்க அவன் போகிறான். பிரிக்ஸ் ஒரு நோட்டு கண்டுபிடிச்சான்னு வைங்க, தனி டாலர் மாதிரி வந்து நோட்டு கண்டுபிடிச்சான்னா இந்த பிரிக்ஸ் நாடுகள் ஃபுல்லாக அதில் டீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி அமெரிக்காவுக்கு இனி வீழ்ச்சி தான். மெதுவாக நடந்து போய் கொண்டிருந்த வீழ்ச்சி trump மூலமாக திடீரென அதிர பாதாள பாதாளத்துக்கு போக போகுது. சைனா வந்து ட்ரம்ப்புக்கு செக் வைக்கிறதுக்காக எலான் மஸ்க்குக்கு நிறைய சலுகைகளை சைனாவில் கொடுத்து ட்ரம்ப்பை கழட்டி விடுங்க, trump உங்களுக்கு டேக்ஸ் போட்டு ஏற்றி உங்கள் கம்பெனி லாஸ் பண்ணால் கூட அந்த அமௌண்ட்டை நீங்கள் சைனாவில் எடுத்துக்கங்க. எலான் மஸ்க் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு எந்த விதமான உடனே இடம் கொடுத்துருக்காங்க. அரசு வங்கி சைனா வங்கி பெரிய அளவில் லோனை கொடுத்துருக்கு, வட்டியை வே கம்மியாக வச்சு இப்படி பில்லியன் கணக்கான டாலர்கள் வட்டியில் வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு
அதே மாதிரி இந்த ஒரு வர்த்தகத்தில் வந்து மோடி அவர்கள் trump கிட்ட மண்டியிடுற சூழல் வரும் அப்படின்ற மாதிரி ராகுல் காந்தி அவர்களும் வந்து பேசியிருக்காரு.
அமெரிக்கா எடுத்து என்ன பண்ண முடியும்? சண்டையாக போட முடியும். அதுக்கு தான் மோடிஜியை வந்து trump கூப்பிட்டாப்புல நேரில் வாங்க பேசலான்னு ஆப்படிக்கிறது.
அமெரிக்க அதிபர் trump அவர்கள் அறிவித்த இந்த வரி உயர்வு தான் இப்போ மிகப்பெரிய பேசும் பொருளாக போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து இந்த பிரிக்ஸ் அப்படின்ற மாநாடு வந்து வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட நாடுகளாக இருக்கட்டும், அந்த நாடுகள் வந்து அமெரிக்காவுக்கு எதிரான கொள்கைக்கு ஆதரவாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க மேலே பத்து சதவீதத்துக்கான இந்த வரி வந்து உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு trump அவர்கள் வந்து மிரட்டல் விடுச்சிருக்காரு. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
மிரட்டுறது தான் இவங்க அவங்கள மிரட்டுறது தான், மாற்றி மாற்றி மிரட்டுறது தான். trump வந்து ஏற்கனவே வந்து என்னென்னா வரியை த அமெரிக்காவுக்கு வரியை உயர்த்தக்கூடிய ஒரு வியாபாரி தான் trump. வந்து ஒரு வியாபாரி தான். அமெரிக்காவுடைய வருவாயை உயர்த்துவதற்காக trump இந்த மாதிரியான வேலைகளை ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆச்சு. சைனாவுக்கு நூறு பர்சன்ட் வரி, இரநூறு பர்சன்ட் வரி அப்படின்லாம், இந்தியாவுக்கு ஐம்பது பர்சன்ட் வரி, எழுபத்தஞ்சி பர்சன்ட் வரி, இப்போ பிடிச்ச நாடுகள் பிடிக்காத நாடுகள், கனடாவுக்கு வரி, அவன் அவன் திருப்பி பதிலுக்கு வரி, இப்படி போட்டு போயிட்டே இருக்கும்போது இதெல்லாம் வந்து எப்போ இருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னா ஏழாம் தேதியிலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது, அடுத்த மாதம். அப்படி இருக்கும்போது அதற்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு. எவ்வளோ வரி போடுறது, யார் எவ்வளோ போடுறது, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில். இப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. பிரிக்ஸ் நாடுகளில் அமெரிக்காவுக்கு எதிரான மனநிலையில் நிறையா நாடுகள் இருக்குது, இந்தியா உட்பட. ஆனால் நம்ம மோடிஜிலாம் டப்னு விழுந்துருவார். சொல்கிறத ஒன்றும் இது பண்ண வேணாம். பேச்சுவார்த்தைன்ற பேரில் தான் போவாங்களே தவிர போடுற வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக இவரால் என்ன பண்ண முடியும்? ஏவுகணை விட்டு அடிக்க முடியும் அமெரிக்காவை? அது ஒன்றும் முடியாது. கெஞ்சி கூத்தாட முடியும், ஏதோ பேச்சுவார்த்தை நடத்த முடியும். அந்த பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு. இன்றைக்கி வரைக்கும் அமெரிக்கா இந்திய அதிகாரிகள்கிட்ட ஒரு உடன்பாட்டுக்கு வரல. சரியா? அது அந்த மாதிரி போயிட்டுருக்கு. பிரிக்ஸை பொறுத்தளவுக்கு பிரிக்ஸில் உள்ள பெருவாரியான நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிரான மனநிலை கொண்டது. ஆனால் வெளியில் பெருசாக காட்டிக்க மாட்டாங்க. வெளியில் பெருசான எதிர்ப்பும் இருக்காது. சைனா முழுக்க முழுக்க அமெரிக்கா எதிரி, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, சவுத் ஆஃப்ரிக்காவாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து ஒரு ஃப்ரீ ட்ரேட் அப்படின்ற மாதிரி போகணுமே தவிர நீ என்ன எனக்கு வரியை போடுறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் இவர்கள் எதிராக ஏதாவது முடிவு செய்வார்களோ? பிரிக்ஸுக்கு தனி கரன்சி கண்டுபிடிக்க போகிறாங்க. ஆனால் அதில் இந்தியா வெளியில் வருது, எதுக்குன்னு தெரில. பிரிக்ஸில் கூட்டமைப்பில் இருக்குமா, ஆனால் பிரிக்ஸு கரன்சிலேருந்து வெளில வருமா? அது காரணம் அமெரிக்கா மேலே இந்தியாவுக்கு இருக்கிற பயம். இந்தியாவுக்கு மீன்ஸ் மோடிஜிக்கு இருக்கிற பயம். மோடிஜிக்கு இருக்க வியாபாரம் கெட்டு போயிடும், அவங்க ஆட்களை வளர்த்து விட முடியாதுன்றதுனால அவர் பயப்படுறாரு அப்படின்றது பட்டவர்த்தனமாக தெரியுது. ஸோ இதுக்காக தான் trump அந்த மாதிரி சொல்லியிருப்பார், என்னைய பகைச்சிங்கன்னா இன்னும் பத்து பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வரி போடுவேன் அப்படின்னு.
அதே மாதிரி வந்து ஆகஸ்ட் ஒன்று முதல் வந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள், ஜப்பான், தென்கொரியாவோட பொருட்களுக்கு வந்து இருபத்தைந்து சதவீதம் வந்து வரி உயர்த்த போகிறதாகவும் வந்து trump வந்து இப்போ தெரிவிச்சிருக்காரு. அதனால அந்த ஊருடைய வாகனமாக இருக்கட்டும் இல்லை மின்னணுவாக இருக்கட்டும் முழுக்க முழுக்க வந்து பாதிப்புகளுக்கு ஏற்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது சார்.
பாதிப்பு அதாவது trump போடுறதுல ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா, வரி போட்டால் நமக்கு வரி வருவாய் ஜாஸ்தியாக வரும்னு trump நினைக்கிறாரு. ஆனால் அது எங்கே போய் முடியும், அது எங்கே போய் விடியும்? ஜப்பான்லேருந்து ஒரு கார் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு அமெரிக்காவில் போய் இறங்குது. ஏற்கனவே வரியோடு சேர்த்து ஒரு லட்ச ரூபாய்க்கு இறங்குது. அங்கே உள்ள டீலரு போனால் வந்தாலும் ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் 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 வச்சு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஆன் ரோடு ப்ரைஸாக கொடுக்குறான். புரியுதா? இப்போ ஜப்பான்லேருந்து ஒரு கார் இப்போ இந்த வரி போ trump இருபத்தஞ்சி பர்சன்ட் போட்டதுக்கப்புறம் போச்சுன்னா அந்த காரோட அடிப்படை விலையே ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஆயிரும். அதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்தா ரெண்டரை லட்சம் ஆயிரும்ல. ரெண்டு லட்சம் விற்ற காரு ரெண்டரை லட்சத்துக்கு தான் விற்றாகணும். அப்போ யார் தலையில் போய் விடியும்? அமெரிக்க மக்கள் தலையில் தானே விடிய போகுது. அப்போ நீ வந்து வரி எப் நீ எந்த பக்கம் துரோகம் பண்ணாலும் இன்னொரு பக்கம் உன் உன் மக்கள் தலையில் தானே விடிய போகுது. அது அப்படி தானே வரும். ஸோ அதே நேரத்தில் அப்போ என்ன பண்ணுவான்னா, அமெரிக்க பொருளுக்கு அங்கே வரி போடுவான்ல ஜப்பான்காரன்.
அப்போ நீ அவனுக்கு வரி கட்டணும், அவன்கிட்ட வாங்கி நீ அவன்கிட்ட திருப்பி கட்டுறதுக்கு எதுக்கு அந்த வரியை போடுற அப்படின்ற கேள்வி தான் உலக நாடுகள்லாம் அமெரிக்காட்ட கேட்டுக்கிட்டு இருக்கு. உடனே அமெரிக்கா என்ன சொல்கிறான்னா, நாங்கள் ஐம்பது பர்சன்ட் போடுவோம், ஆனால் நீ இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் போடணும், இல்லைன்னா அவனை தொலைச்சிருவோம்,
நாங்க அதிகமா போடணும், நீங்க கம்மியா போடணும் அப்படின்னு.
போடுங்க. அவனா இழிச்ச வாயனா இருக்க அவன் போகிறான், இவன் மட்டும் அறிவாளி, மித்தவன்லாம் லூஸா அப்படின்ற மாதிரி உலகம் பூரா வந்து அமெரிக்காவுக்கு எதிராக, trump இதுக்கு எதிராக திரண்டு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இது இது என்னன்னா வேறு ரூபத்தில் போய் trump செய்கிறது அமெரிக்காவுக்கு மொத்த மொத்தமாக ஆப்பாக போய் முடிய போகுது பொருளாதாரத்துக்கு. பிரிக்ஸ் நோட்டு கண்டுபிடிச்சான்னு வைங்க, தனி டாலர் மாதிரி வந்து நோட்டு கண்டுபிடிச்சான்னா இந்த பிரிக்ஸ் நாடுகள் ஃபுல்லாக அதில் டீல் பண்ண ஆரம்பிச்சிடுவான். இப்படி அமெரிக்காவுக்கு இனி வீழ்ச்சி தான் அப்படின்ற மாதிரி தான் பொதுவான இது. அதில் மெதுவாக நடந்து போய் கொண்டிருந்த வீழ்ச்சி trump மூலமாக திடீரென அதிக அதில் பாதாளத்துக்கு போக போகுது அப்படின்றது தான் எல்லாருடைய கணக்காக இருக்குது.
அதே மாதிரி இந்த அமெரிக்காவுடன் வந்து வர்த்தக ஒப்பந்தத்துக்கு வந்து இந்தியா கையெழுத்து இடுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல சார்?
அது பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கான், கட்டுப்படி ஆனால் தானே. அவன் எட்டு ரூபா சொல்கிறான், இவன் அஞ்சு ரூபா நாலு ரூபாய்க்கு கேட்குறான். நடுவில் யாராவது பேசி ஒரு அஞ்சு ரூபாய்க்கு முடிச்சு விட்டாங்கன்னா கரெக்டாக வரும். அந்த பேச்சுவார்த்தை தான் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம வடிவேல் காமெடி பார்த்துருக்கீங்களா? வண்டி அவர் எட்டு ரூபா சொல்கிறாரு, இவர் நாலு ரூபாய் கேட்குறாரு, நீங்கள் நடுவில் பேசி முடிச்சு விட்ருங்கன்னு ஏதாவது ஒரு அமௌண்ட்டுக்கு முடிப்பாங்க.
ஏன்னா ஒன்பதாம் தேதி வரைக்கும் வந்து கெடு வச்சிருக்காங்க இந்தியாவுக்கு, இந்தியாவுக்கும் இல்லை மற்ற நாடுகளுக்கும்.
அதான் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு, பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அந்த பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்பட்டும் ஏற்பட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி வரிகள் விதிக்கப்படும்.
ஏன்னா ஒருவேளை இந்தியா வந்து இந்த ஒப்பந்தத்துக்கு கையெழுத்திடலை அப்படின்னா வந்து கூடுதலாக வந்து வரி விதிக்கப்படும், அதுக்கான ஏற்பாடுகளும் வந்து செய்யப்படுது அப்படின்ற மாதிரியும் trump சைட்ல இருந்து தெரிவிச்சிருக்கு.
ஆமாம், இது வந்து அதான் தலைவலி பிடிச்ச வேலை தான். இது என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா trump ஐம்பது நூறு என்னன்னு முட்டாப்பாய மாதிரி லூசுத்தனமாக இதை சந்தையில் வியாபாரம் பார்க்குற ஒரு அமெரிக்க அதிபர் மாதிரி நடந்துக்காமல் நான் உனக்கு ஐம்பது பர்சன்ட் போடுவேன், அடுத்த நாள் நூறு பர்சன்ட் போடுவேன், நூற்றம்பது பர்சன்ட் போடுவேன், லூஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தது வந்து உலக நாடுகளை எரிச்சல் அடைய செய்திருக்கு. பல நாடுகளை, சைனா உட்பட பல நாடுகளை எரிச்சல் அடைய எரிச்சல் அடைய செய்யும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து எலான் மஸ்கை வச்சு ட்ரம்ப்புக்கு எதிரான காய் நகர்த்தலை துவங்கியிருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு.
அதே மாதிரி இந்த ஒரு வர்த்தகத்துல வந்து மோடி அவர்கள் trump கிட்ட கண்டிப்பா மண்டியிடுற சூழல் வரும் அப்படின்ற மாதிரி ராகுல் காந்தி அவர்களும் வந்து பேசியிருக்காரு.
மோடிஜி அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டார். மோடிஜி வியாபாரம் படைஞ்சா ஓகே எஜமான் சரி போட்டுக்கங்க, நீங்களாம் பார்த்து பண்ணுங்கன்ற மாதிரி பண்ணிடுவார். அந்த மாதிரி தான் போகுமே தவிர அது ராகுல் சொன்னது கரெக்ட் தான். மோடிஜி வந்து அமெரிக்கா எடுத்து என்ன பண்ண முடியும்? சண்டையாக போட முடியும்? பண்ண மாட்டார். சரி ஓகே உங்கள் இஷ்டம், பார்த்து பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கு தான் மோடிஜியை வந்து trump கூப்பிட்டாப்புல நேரில் வாங்க பேசலான்னு. ஆப்படிக்கிறது ஜி தப்பிச்சு போ போயிட்டாப்புல போகல, போயிருந்தால் அப்பயே ஒரு வழி பண்ணி விட்டுருப்பாங்க. இப்போ வந்து அதிகாரிகள் மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. அது எந்த வகையில் போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ எலான் மஸ்குக்கும் ட்ரம்ப்புக்கும் வந்து ஒரு சின்ன முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி
சின்ன முரண்பாடு இல்லைம்மா, சொத்து தகராறே ஆயிடுச்சு.
அதனால வந்து எலான் மஸ்க் இப்போ வந்து இப்போ ஒரு புதிய கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இந்த புதிய கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்? என்ன பின்னணியா இருக்கும்?
இதான் எலான் மஸ்கை அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, trump பிடிக்கல, ரிப்பப்ளிகன் பார்ட்டி இருக்குது, டெமோக்ராட்டிக் பார்ட்டின்னு ரெண்டு கட்சி இருக்குது. தாண்டி இவர் மூணாவதாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அமெரிக்கன் பார்ட்டின்னு. புரியுதா? ஆரம்பித்து ட்ரம்புக்கு மிரட்டல் கொடுக்கலான்னு பார்க்குறாரு. மூணாவது கட்சி உருப்பட்டதாக அமெரிக்காவில் சரித்திரமே கிடையாது. ஆட்கள் மாறுவாங்க, கட்சி மாற மாட்டாங்க. ரெண்டு கட்சி தான், அதிமுக திமுக மாதிரி தான். சரியா? இப்போ பிஜேபி ஆட்சியை பிடிச்சிட முடியுமா தமிழ்நாட்டில்? என்ன தான் தலையிலன்னாலும் ஒன்றும் ஒரு மண்ணாங்கட்டி இருக்க முடியாது. ஒன்று இந்த கட்சியோட தொங்கணும், இல்லை அந்த கட்சியோட சேர்ந்து தொங்கணும். அங்கே அந்த மாதிரி நிலைமை இல்லை. ரெண்டு கட்சி தான், எவனையும் கூட்டணியும் சேர்க்க மாட்டாங்க. ரெண்டு கட்சிகள் தான் முடிவு பண்ணுறது. இப்போ இந்த டைம் ரிப்பப்ளிக் வந்துருச்சு, போன டைம் டெமோக்ராட்டிக் இருந்தது, பைடன் இருந்தார். ஏன்னா பல ஆயிரம் கோடி செலவு பண்ண வேண்டியது வரும் தேர்தல் நேரத்தில், பிரச்சாரத்துக்கும் அதுக்கு தேர்தல் செலவு அவ்வளோ பண்ண வேண்டியிருக்கும். மூணாவது பார்ட்டிக்கு டொனேஷன் யார் கொடுப்பா? அப்போ கொடுத்தா ஆட்சிக்கு வந்தால் அவர்களுக்கு சலுகைகள் செய்வாங்க. தோக்குறவனுக்கு எவன் போய் காசு தருவான்? புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறதுனால மூணாவது கட்சி அங்கே எப்போவுமே வந்ததில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு கட்சி வந்தது. அந்த கட்சியை பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி, புரியுதா, பத்தொம்போது சதவீத வாக்குகள் பெற்று அதுக்கு மேலே அதால் வாங்க முடியல. ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கினா மட்டும்தான் அங்கே ஜெயிக்க முடியும். இந்த பத்தொம்போது சதவீதம் வாங்கினதே கஷ்டம்தான். அவ்வளோ பேர் அதிருப்தியாக இருக்காங்க இந்த ரெண்டு பார்ட்டிக்கு மேலேன்றது உண்மைதான். ஆனால் இவர்களால் ஆட்சி அமைக்க முடியாது. அப்போ எவனும் டொனேஷன் கொடுக்க மாட்டான். ஆனால் எலான் மஸ்கை பொறுத்தளவுக்கு என்னென்னா, எலான் மஸ்க்கு டொனேஷன் தேவையில்லை, சொந்த காசு இருக்குது, ஏகப்பட்ட காசு இருக்குது. அதனால் கட்சிக்கு செலவு பண்ணலாம் அப்படின்றதுலேயும் நம்ம கொஞ்சம் பிரபலமாக இருக்கோன்றதுனாலையும் மூணாவது ஒரு கட்சியை ஆரம்பிக்கலான்னு பிளான் பண்ணுறாப்புல. ஸோ இது எந்த வகையில் சக்ஸஸ் ஆகும்னா தேர்தல் நேரத்தில் தான் தெரியும்.
எலான் மஸ்க் வந்து இந்த புதிய கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு மற்ற நாடுகளுடைய சப்போர்ட் ஏதாவது அவருக்கு இருக்கா?
அதாவது இப்போ சைனாவோட உள்குத்தில் தான் இப்போ நம்ம தான் அதை சொல்லியிருக்கோம் தெர இந்த மீடியாலையும் இருக்குது. என்னென்னா அதை நம்ம ஆய்ந்து என்ன சொல்கிறோன்னா, சைனா வந்து ட்ரம்ப்புக்கு செக் வைக்கிறதுக்காக எலான் மஸ்கை பயன்படுத்தி, புரியுதா உங்களுக்கு, எலான் மஸ்க்குக்கு நிறைய சலுகைகளை சைனாவில் கொடுத்து ட்ரம்ப்பை கழட்டி விடுங்க, trump உங்களுக்கு டேக்ஸ் போட்டு ஏற்றி உங்கள் கம்பெனி லாஸ் பண்ணால் கூட அந்த அமௌண்ட்டை நீங்கள் சைனாவில் எடுத்துக்கங்க, நாங்கள் உங்களுக்கு லோன் தர்றோம், இங்கே உற்பத்தி பண்ணி காரை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுங்கள், அப்போ வந்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு பாதிக்கு பாதி குறையும் போது அபரீதமான லாபம் தரும். நீங்கள் trump உங்களுக்கு கொடுக்குற சலுகை முப்பது பர்சன்ட் அப்படின்னா, நாங்கள் எங்கள் நாட்டில் நீங்கள் கார் ப்ரொடக்ஷன் பண்ணிங்கன்னா ஐம்பது பர்சன்ட் வேல்யூவில் பண்ணிட முடியும். அமெரிக்காவில் ஒரு காரை செய்கிறதுக்கு ஒரு கோடி ஆகுது அப்படின்னா ஒட்டுமொத்தமாக எங்கள் நாட்டில் செஞ்சிங்கன்னா நாற்பது லட்ச ரூபாயில செஞ்சிடலாம். எங்கள் தொழிலாளர்கள்லாம் அவ்வளோ கம்மியாக கூலி வாங்குவாங்க. மாதம் பத்தாயிரரூவா சம்பளம் கொடுத்தீங்கன்னா டே நைட்டாக வேலை பார்ப்பான். உங்கள் ஊரில் ஒரு லட்சம் கொடுக்கணும் அதுக்கு. அப்போ ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு பாதி தான் வரும். அப்போ நீங்கள் ட்ரம்ப்பை கழட்டி விடுங்கன்னு சொல்லி சீனா ஒரு சதி செய்து ட்ரம்ப்புக்கு ஆப்படிக்கிறதுக்கு எலான் மஸ்கை பயன்படுத்துகிறதாக ஒரு நம்ம இது பண்ணி ரிசர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் தெரியுது. ஏன்னா கடந்த சில வருடங்களாக எலான் மஸ்க் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு எந்த விதமான உடனே இடம் கொடுத்துருக்காங்க, உடனே ஊழியர்களை கொடுத்துருக்காங்க. அரசு வங்கி சைனா வங்கி பெரிய அளவில் லோனை கொடுத்துருக்கு, வட்டியை வே கம்மியாக வச்சு. இப்படி பில்லியன் கணக்கான டாலர்கள், ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் டாலர் ஏதோ சம்திங் வட்டியில் வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? Elon Musk. அப்படி இருக்கிறதுனால இது வந்து உள்குத்து வேலை பார்த்து ட்ரம்ப்பை கவுத்துறதுக்கு எலான் மஸ்கை வைத்து காய நகர்த்துவதாக ஒரு ஒரு ரிசர்ச் பண்ணி பார்த்தோம்னா தெரியும். இதெல்லாம் அங்கே பார்த்து வர்றது தான். அமெரிக்காவில் என்ன பண்ணானோ அதை பார்த்து தான் இவங்க பண்ணுவாங்க பிஜேபியில். அமெரிக்காவில் கடந்த காலத்தில் என்னென்னலாம் திருட்டு வேலை பண்ணாங்களோ அதை இப்போ அதே மாதிரி யூதர்கள் இப்போ இதில் இஸ்ரேலில் என்ன பண்ணுறான்னா அதை பார்த்து அப்படியே காப்பி அடிப்பாங்க பிஜேபி கவர்மெண்ட். அதுதான் பிஜேபி. ஸோ அதை எப்படி மக்கள் எப்படி துரத்தி விடணுமோ அப்படி துரத்தி விட்டுருவாங்க.
இந்த பிரிக்ஸ் மாநாடு வந்து அடுத்த ஆண்டு வந்து நம்ம இந்தியாவில் நடக்க போகிறதாகவும் மோடி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, இந்தியாவில் நடக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம், புரியுதா? இப்போ என்னென்னா, காலேஜ் படிக்கும்போது பசங்க பிள்ளைங்களாம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த டூர்லாம் போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ காலையில் உன் செலவு, மத்தியானம் என் செலவு, நைட்டு என் செலவுன்னு சொல்லிடுவாங்க. புரியுதா? இதில் என்ன வித்தியாசம் இருக்குது? ஒரே நேரத்தில் ஒரு தனித்தனி பில்லாக கொடுக்குறதுக்கு காலையில் டிஃபன் என்னோடய செலவுப்பா நான் பார்த்துக்கிறேன், லஞ்சு நீ பார்த்துக்க, நைட்டு பார்த்துக்க, இப்படி போகும். சில பேர்லாம் சில குரூப்லாம் அப்படி பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நைட்டு சாப்பாடு வாங்கிட்டு நான் தான் வாங்கி கொடுத்தேன் நான் தான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்கிறதுல என்ன இருக்குது? நீ தான் வாங்கி கொடுக்கணும். இவர் என்னமோ இவரை கூப்பிட்டு ஐயோ இவர் தான் நல்லா நடத்துவார், இப்போ ஜியை தவிர யாருமே பிரிக்ஸ் மாநாடு நடத்த முடியாதுன்னு சொல்லி இவர்கிட்ட கொடுத்தா பரவாயில்ல. ரொட்டேஷன் படி இவருக்கு தான் வந்தாகணும். புரியுதா உங்களுக்கு? போன வருஷம் அவன் நடத்தினா, அது அது முன்ன வருஷம் இவன் நடத்தினா, இந்த டேர்ம் வந்து இவருக்கு வருது. இதில் என்ன பெருமை? எருமை மேய்க்கிறதுல என்ன பெருமை இருக்குது? புரியுதா?
புரியுது.
உங்கள் டேர்ன் வரும்போது நீங்கள் பண்ணுறீங்க, இதில் என்ன பெருமை வேண்டி கிடக்கு? இப்போ இதே பிரிக்ஸ் நாடுகள்லாம் சேர்ந்து ஐயோ இவரை மாதிரி ஒரு அறிவாளி கிடையாது, யார் நரேந்திர மோடி மாதிரி ஒரு தலைவனே கிடையாது, இந்தியா மாதிரி ஒரு நாடும் கிடையாது, அதனால் இனிமே பிரிக்ஸ் மாநாடுன்னா அது இந்தியாவில் தான் நடத்தணும், மோடி தலைமையில் தான் நடத்தணும்னு சொன்னால் பரவாயில்ல. இது ரொட்டேஷனில் வர்றது. புரியுதா உங்களுக்கு? கொஞ்ச நேரம் இந்த எள்ளு ஆட்டுறவங்க கூட இருப்பான், இல்லை எருமை மாட்டை வச்சு எள்ளு ஆட்டுவாங்க. அவன் கூட கொஞ்ச நேரம் ஒருத்தன் தள்ளி விட்டுட்டு இருப்பான், அவன் கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு அவன் தள்ளி விடுவான். இதில் என்ன பெருமை? என்னைய தான் தள்ளி விட சொல்லியிருக்காரு முதலாளின்னு சொல்கிற கதையாக இருக்குது. அந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ இவர் டேர்ன் வருதுன்னும் போது இந்த நாட்டில் நடத்தும் போது இந்த நாட்டில் நடத்துவாங்க.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொடுக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.